tamil மொழியின் இருப்பையும் கலாச்சாரத்தையும் பாதுகாத்தவர் விடுதலை புலிகளின் தலைவர், பின்னணி பாடகி மாயா தெரிவிப்பு. யாழில் கல்வி பொக்கிசத்தை சீரழிக்க முயலும் archuna MP, கொந்தளிக்கும் பிரமுகர். தமிழரசுக் கட்சியை தவிர்த்து தமிழினம் முன் செல்ல முடியாது, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். யாழிலிருந்து சென்ற சொகுசு காரில் போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு. நடப்பு அரசியலில் இருந்து விரட்டியடிக்கப்படும் மகிந்த, கிளம்பும் எதிர்ப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஐயாயிரம் வருடம் பழமையானதும் எழுபத்தெட்டு மில்லியன் மக்கள் பேசக்கூடிய tamil மொழியின் இருப்பையும் tamil கலாச்சாரத்தையும் பாதுகாப்பதில் விடுதலை புலிகளின் தலைவர் உறுதியாக இருந்துள்ளார் என அமெரிக்காவின் பிரபல பின்னணி பாடகி மாயா தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் உள்ள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் விடுதலை புலிகளுக்கென்று சட்டம், முப்படைகள் என அனைத்தையும் கட்டமைத்து வைத்துள்ளார்கள். அத்துடன் தமது சமூகத்தையும் ஒழுக்கம், கொள்கைகள், தலைமை கட்டமைப்பு, வழிமுறைகள் மற்றும் அவர்களின் நடவடிக்கைகள் என்பன சிறப்பாக அமைக்கப்பட்டு கட்டுப்போக்காக வழிநடத்தப்பட்டுள்ளது. ஐம்பது அறுபது ஆண்டு காலப்பகுதியில் ஸ்ரீலங்காவின் பேரினவாத அரசுகளால் tamil மொழியானது புறக்கணிக்கப்பட்ட காலமாக காணப்பட்டது. அரசு நிறுவனங்கள், பொதுவழிகள் என எல்லா பரப்பிலும் tamil மொழி புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இக்கால பகுதியில் தனி சிங்கள சட்டம் அறிமுகம் செய்யப்பட்டதே தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு தொடக்க புள்ளியாக அமைந்ததென தெரிவித்துள்ளார். தனது அரசியல் வளர்ச்சிக்காகவும் விளம்பரத்திற்காகவும் வடக்கின் சுகாதாரத்துறை மீதும் tamil அரசு அதிகாரிகள் மீதும் ஆதாரங்களற்ற கண்மூடித்தனமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நேற்று முன்தினம் யாழில் உள்ள பிரபல பாடசாலையின் நிர்வாகத்தின் மீது ஏதோ ஒரு சதித்திட்டத்தின் பின்னணியில் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார் என சனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் பிரமுகர் கருணாகரன் குணாளன் காட்டமாக தெரிவித்துள்ளார். மேற்படி மகளிர் பாடசாலையானது தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாகவே அகில இலங்கை ரீதியில் பரீட்சை முடிவுகளில் முதன்மையான பாடசாலையாக சாதனை படைத்து வருவதோடு ஏனைய செயற்பாடுகளிலும் வெகு சிறப்பாகவே இப்பாடசாலையின் மாணவிகள் உச்ச திறமைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றனர். யாழ்ப்பாண மாவட்டத்தின் கிராமப்புறங்களில் இருந்து மாத்திரமன்றி கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்தும் அதிகளவான மாணவிகள் இப்பாடசாலையில் கல்வி கற்று சமூகத்தில் உயர் பதவிகளை அலங்கரித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த விளம்பர அரசியல்வாதியின் போலி குற்றச்சாட்டுகள் தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் ஒன் ஏ டூ பி என்கின்ற தகுதியை கொண்டிருக்கின்ற அர்ச்சுனாவிற்கு எவ்வாறு மருத்துவ அத்தியட்சகர் பதவி கிடைத்தது? இவரை விட தகுதியானவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கும்போது சாதாரண சித்தியடைந்த இவர் பல் மருத்துவத்துறைக்கு தட்டுத்தடுமாறி தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் திடீரென்று எடுத்த எடுப்பில் விசாலமான சாவகச்சேரி பிராந்தியத்தின் மருத்துவத்துறையின் உயர் பதவிக்கு நியமிக்கப்பட்டதன் பின்னணியில் தீய அரசியல் சக்தி செயற்பட்டுள்ளதென்பதே உண்மை. சிங்கள பேரினவாதம் ஆரம்பத்திலிருந்தே இந்த அர்ச்சுனா என்பவரை சிறப்பாக பயன்படுத்துகின்றது என்கின்ற உண்மையை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என சனநாயக தமிழரசு கூட்டமைப்பின் பிரமுகர் கருணாகரன் குணாளன் காட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மக்கள் மத்தியில் இருந்த செல்வாக்கை இழந்த பாதையை தொடர்கின்ற வகையில் கட்சியினுடைய முடிவுகள் பதவிகள் அமையக்கூடாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கடந்த பொதுத் தேர்தலில் மக்கள் வழங்கியுள்ள தீர்ப்பினை சரியாக புரிந்து கொண்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலருடைய ஆதிக்கத்தை கட்சி தொடர்ந்தும் அனுமதிப்பதனூடாக தொடர்ந்தும் ஒரு மோசமான கொள்கை ரீதியான பாதையில் தமிழ் தேசிய அரசியலை தள்ளும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறினார். கொழும்பிலுள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு சமகால அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பில் கருத்து தெரிவித்தார். தமிழரசுக் கட்சி பிரதான கட்சியாக உள்ளமையினால் அந்த கட்சியை தவிர்த்து தமிழினம் செல்ல முடியாது என்றும் கூறினார். ஒரு பொது புள்ளியில் சந்திப்பதற்கு தமிழரசுக் கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரனுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாகவும், அதேபோல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுடனும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறினார். இந்த பேச்சுவார்த்தைகளை அடுத்த ஆண்டில் முன்கொண்டு செல்ல எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். தமிழரசுக் கட்சி சரியான மாற்றங்களை செய்யுமானால் தமிழினத்திற்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் ஒரு சுபீட்சமாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து புதுக்குடியிருப்பிற்கு சொகுசு வாகனத்தில் கேரள கஞ்சா கடத்திய சந்தேக நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேராவில் தேக்கங்காடு பகுதியில் புதுக்குடியிருப்பு போக்குவரத்து போலீசாரின் உதவியுடன் குறித்த வாகனத்தை மறித்து சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது குறித்த வாகனத்தில் ஆறு கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்தனர். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவை பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்க ஜனாதிபதி anurakumara dissanayake கவனம் செலுத்தியுள்ளார். தற்போதைக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவாக வழங்கப்படுகின்றது. முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தொடக்கம் குறித்த கொடுப்பனவு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவை பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கு ஜனாதிபதி anurakumara dissanayake உத்தேசித்துள்ளார். நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் அவர் இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
மஹிந்த ராஜபக்ஷவை நடப்பு அரசியலில் இருந்து அகற்றும் முயற்சி இடம்பெற்று வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது அவர் தொடர்ந்தும் கூறியதாவது: இந்த நாட்டில் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த நாட்டு மக்களை சுதந்திரமாக வாழ அனுமதித்து மீண்டும் இந்த நாட்டை ஒன்றிணைத்த மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பை குறைப்பது தொடர்பில் மீண்டும் ஒருமுறை பேச வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு நீக்கப்பட்ட போது அவரின் பாதுகாப்பை நீக்க வேண்டாம் என அவரது பாதுகாப்பு பொறுப்பதிகாரி அறிவுறுத்திய போதே அவரது பாதுகாப்பு பொறுப்பதிகாரி நீக்கப்பட்டதாக எமக்கு தகவல் கிடைத்தது. மேலும் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கும் சட்டத்தரணி மனோஜ் கமகே பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நாட்டில் இதுவரை நடக்காத அடக்குமுறை இது. ஒரு வாடிக்கையாளரை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர் ஒரு பயங்கரவாத விசாரணை பிரிவு அல்லது காவல்துறையால் ஒருபோதும் விசாரிக்கப்படவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்யும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதற்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். ஜனவரி முதலாம் திகதி முதல் பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவது தடை செய்யப்படும் என சுகாதார பிரதி அமைச்சர் ஹசங்க விஜயமுனி ஏற்கனவே அறிவித்திருந்தார். குறித்த அறிவிப்பை அவர் கடந்த ஆறாம் திகதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் விடுத்திருந்த நிலையில் தற்போது அது தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.